அமித்ஷாவை டெல்லியில் நேரில் சந்தித்து எடப்பாடி பழனிசாமி திரும்பிய நிலையில் இன்று அண்ணாமலை திடீர் பயணமாக டெல்லி சென்றிருக்கிறார். டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்திருக்கக்கூடிய சூழலில் அது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய எந்த கேள்விக்கும் அவர் பதிலளிக்காமல் நழுவி சென்று விட்டார் அண்ணாமலை. அண்ணாமலை ராஜினாமா செய்யக்கூடும் அல்லது அண்ணாமலையை நீங்க பதவியிலிருந்து அகற்றினால்தான் கூட்டணி வைப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் கொடுத்தார் என்பது போன்ற பல செய்திகள் ஒருபுறம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அஇஅதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் போன்றவர்கள் இன்றைக்கு சட்டப்பேரவை வளாகத்திற்குள் வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினரிடம் நாமெல்லாம் ஒரே கூட்டணி என்று பேசிய செய்தியை பார்த்தோம். சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர் எடப்பாடி பழனிசாமி இந்தியாவின் இரும்பு மனிதர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார் என்று புலகாங்கிதம் அடைகிறார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி விட்டதா எனில் அண்ணாமலை தலைவராக நீடிப்பாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளோடு அண்ணாமலை திடீரென்று டெல்லி பயணித்தது ஏன் என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிப்பதற்கு நம்மோடு எழுத்தாளர் அரசியல் விமர்சகர் திரு உமாபதி இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். சொல்ல வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலையினுடைய டெல்லி திடீர் விசிட்டை எப்படி பாக்குறீங்க? உங்க சோர்ஸ் என்ன சொல்லுது?
அதாவது நீங்க முதல்ல சொல்லும்போது சொன்னீங்க கூட்டணி சேர்றதுக்காக இவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு. கூட்டணி சேர்றதுக்காக முயற்சி பண்ணல, ஏற்கனவே கூட்டணியில தான் இருக்காங்க. ஏற்கனவே என்னன்னா எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடியை வந்து என்ன பண்ணாங்கன்னா தென் மாநிலங்களின் பொறுப்பாளராக போட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆமா.
அப்ப தென் மாநிலங்களின் பொறுப்பாளராக போனோம். தென் மாநிலங்களுடைய அளவு எவ்வளவு, எந்தெந்த மாநிலம் இருக்குன்றதே தலைவர் எடப்பாடியாருக்கு தெரியுமான்றதே தெரியல.
சரி.
அவர் என்ன பண்ணிட்டாருன்னா தென் மாவட்டங்கள் நினைச்சிருப்பாரு. ஒரு வேளை ஏதோ ஒன்று பண்ணிட்டு அப்புறம் கடைசியில் இல்லை உங்களோட நீங்க எது கொடுத்தாலும் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் நான் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. வந்ததுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இது இப்போ பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாயிருச்சு. கூட்டணி சேர்ந்திருந்தா அவர்களுடைய கணக்குப்படி ஒரு 15 இடங்களை நம்ம பிடிச்சிருக்கலாம், அதுல ஒரு 4-5 இடங்கள் பிஜேபி கூட்டணி பிடிச்சிருந்தாலும் 10 இடங்கள் அதிமுக பிடிச்சிருக்கும்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. அப்ப இந்த 15 இருந்தது அப்படின்னா இந்த 2 பேர் வந்து பீகாரும் ஆந்திராவும் சந்திரபாபு நாயுடும் இந்த 2 பேருடைய அழுத்தங்களுக்கு பதிலாக ஒருத்தர் அழுத்தம் தான் இருந்திருக்கும். அழகா ஆட்சியில் உட்காந்துருக்கலாம், இவர்கள் அடிமைகள் அப்படி சொல்றதெல்லாம் செஞ்சிருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல எடப்பாடி காலவாரி விட்டாருன்றதுல ஒரு மிகப்பெரிய கொலவெறியில யார் இருக்காருன்னா, இந்த கொலவெறினா இந்த கொலை பண்றது இல்ல, அரசியல் கொலவெறியில அதானி.
புரியுது புரியுது. எஸ் எஸ். கோபம், கடும் கோபத்துல அது நம்ம ஊர் சொலவடி.
ஏன்னா இவங்க கேட்டா அப்படி மாத்தி சொல்லிடுவாங்க, கொலை பண்ண சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா.
அதனால அரசியல் கொலவெறியில யார் இருக்காருன்னா அமித்ஷா இருக்காரு.
இல்ல இல்ல.
ஸோ இப்ப இந்த கட்சியோட உண்மையான தலைவர் யார்? அதிமுகவுக்கு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அமித்ஷா தான் தலைவர் அப்படின்றத நீங்க அதாவது எந்த பயிலாலையும் இருக்காது, எதுலையும் இருக்காது. ஆனா அவர் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு, கட்சியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அவர் தான். அவர்கிட்ட கேட்காம இவர்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்படி இருக்க நேரத்துல எடப்பாடியார் வந்து கூட்டணி சேர மாட்டேன்னு அடம் பிடிச்சு அவர்களை கொண்டு போய் குழியில தள்ளி விட்ட உடனே பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. எடப்பாடியார் இதற்கு பழி தீர்த்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு என்ன பண்றாருன்னா, சரி காலம் வரட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறம் தூக்கி உள்ள வைக்கலான்றப்ப டப்பு டப்புன்னு போய் காலில் விழுந்துறது, அப்புறம் எதுக்கிறது, இப்படி மாறி மாறி இருந்தோடனே இவர்களுடைய இப்போ தங்கமணி, வேலமணி, ரங்கமணின்னு ஒரு மணிகள் இருக்காங்க. அந்த மணிகள்லாம் போய் அங்கே பேசி வச்சு கரெக்ட் பண்ணிட்டு இருக்க காலகட்டங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னா, சரி எடப்பாடியை கட்சியை விட்டு தூக்கிட்டு நம்ம நினைக்கிற ஒருத்தரை வந்து கட்சிக்கு பொதுச் செயலாளராக கொண்டு வந்துட்டு சிந்தாமல் சிதறாமல் அதிமுக வாக்குகள் அனைத்தையும், சசிகலாவா இருந்தாலும் தினகரனா இருந்தாலும் அந்த ஆபீஸ் பாய் அந்த ஆபீஸ்ல இருந்து பிரிஞ்சு போயிருந்தா கூட எல்லாத்தையும் சேர்க்கணும்ட்டாங்க. பழைய வேலைக்கு யார் யார் இருந்தாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துருங்க, ஜெயா டிவி உட்பட எல்லாத்தையுமே வந்து கட்சியில சேர்க்கணுன்ற மாதிரியான ஒரு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணும்போது என்னன்னா, எடப்பாடியார் சொல்றாரு சசிகலா நான் சேர்க்க மாட்டான், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டான் அப்படிங்கும் போது அதெல்லாம் கிடையாது, சேர்த்து தான் ஆகணும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஒரு டைம் கொடுக்குறாங்க, மார்ச் மாதம் இந்த இது மாதிரி இந்த ஆடிட்டர்லாம் கணக்கு கொடுப்பாங்க, மார்ச் இயர் எண்டிங் கணக்கை மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள கொடுக்கணுன்ற மாதிரி மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள வந்து கூட்டணி பற்றி பேசி ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே எடப்பாடியார் அசால்ட்டா இருக்காரு. பிப்ரவரி மாசம்லாம் ஜனவரி பிப்ரவரிலாம் அப்படி என்ன பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி இருந்தவொடனே எடப்பாடியாரை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கான ஒரு பக்கம் நடவடிக்கை, இன்னொரு பக்கம் இரட்டை இலையை பிடுங்குவதற்கான நடவடிக்கை அப்படின்னு எடுத்த உடனே பயந்துட்டாரு. அதோட சமிக்கை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன்ற ஒருத்தரை வந்து இறக்கி விடுறாங்க. மூத்த தலைவர் அவர். அவர் வந்து அதிமுகல எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்திலிருந்து இருந்தவர் அவர். ஸோ அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அவரை வச்சு லைட்டா எடப்பாடியை சுரண்டி விடுறாங்க. சுரண்டி விட்ட உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எடப்பாடி ஐயோ நம்மளுக்கு எதிராக ஏதோ நடக்குது அப்படின்னா, முதல்ல வந்து செங்கோட்டையனை பத்தி அவர் பெருசா நினைக்கல. ஒரு பழைய ஆள் ரொம்ப வருஷமா இருக்காரு, நம்ம இவரை பார்த்தா அரசியலுக்கு வந்தோம், இருந்தாலும் இவர் வந்து ஒரு ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு மனிதன் கிடையாது. இருந்தாலும் ஓகே ஓகே யார் இப்ப நம்மளே பிரதமர் முதலமைச்சர் ஆயிட்டோம், அதையும் ஏத்துட்டு இருந்துட்டார்ல, அதுக்கு மேல அவர் என்ன பண்ணிட போறான்னு இருக்கும்போது அவரை RSS இயக்குகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்ச உடனே ஷாக் ஆயிட்டார் எடப்பாடி.
யார் செங்கோட்டையன் RSS இயக்குதுன்னு?
RSS இயக்குது, நம்மளை தூக்கி போடுறதுக்கு எல்லா வேலையும் பண்றாங்க.
okay.
நீதிமன்றத்துல வழக்கு விசாரணைக்கு வந்தது கூட ரெட்டலையை பறிக்கத்தான், ரெட்டலையை பறித்து விட்டால் நாம் என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரியான ஒரு பதட்டம் வந்துருது அவருக்கு. அப்பதான் அந்த தங்கமணி ரங்கமணி எல்லாம் சொல்றாங்க, அப்பயே அடிச்சடிச்சு சொன்ன நீங்க கேட்டீங்களா? கேட்கல, அதனால விட்டுருங்க, நாங்களும் அவரோட போக போறோம் சொல்லி கல்யாணத்துக்கு இவரை கூப்பிடல, ரிசப்ஷனுக்கு தான் கூப்பிட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா பாஜக காரர்கள் பூரா வந்து பெரிய கொண்டாட்டமா இருந்துச்சு.
எடப்பாடி பழனிசாமி.
எங்கன்னா அந்த கல்யாண வீட்டுல அண்ணாமலை போறது என்ன, அதாவது தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இவருக்கெல்லாம் வேலுமணிக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது, எந்த ரீதியில, அரசியல் ரீதியிலையும் சரி, ஊர் ரீதியிலையும் சரி, எதுலையும் தெரியும். ஆனா இந்த மாதிரிலாம் போய் ஒரே ஆட்டம் பாட்டம் குசி காலில் விழுந்து மாப்பிள்ளை ஆசீர்வாதம் வாங்கினா, ஆனா எடப்பாடியை மட்டும் கழட்டி விட்டாங்க. கழட்டி விட்ட உடனே மறைமுகமா சொல்றாங்க, இதுதான் உங்கள்கிட்ட அதிமுகவில் உள்ள நிலை இதுதான், இப்ப நாங்களும் பாஜகவும் சேர்ந்துட்டோம்னா உங்களை தனியா கழட்டி விட்டுருவோம். செங்கோட்டையன்லாம் கல்யாணத்துக்கு வந்து முன்னாடியே வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எடப்பாடியார் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு, இது நமக்கு தெரியாமே ஒரு சதி நடக்குது, நம்ம அழகா ஆட்டையை போடலாம்னு நினைச்சா எல்லாம் முடியலன்னு உடனே டக்குன்னு அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு. அப்பாயின்மெண்ட் கொடுக்கல.
கொடுக்கல என்ன உடனே ஆந்திர தொழிலதிபர், ஆந்திர நிறுவனம் ஒன்று, பெரிய நிறுவனம், நேஷனல் லெவல்ல பெரிய பெரிய கான்ட்ராக்ட், ஆயிரக்கணக்கான கோடிகள் கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம்.
ம். ம்.
அந்த நிறுவனத்தோட பேர் வேண்டாம். அந்த நிறுவன அதிபரை இவருடைய நிறுவனம், ஒரு தெரிந்த நிறுவனம், பெரிய கான்ட்ராக்ட் நிறுவனத்தோட அவர்கிட்ட பேசி நாங்க வந்து மாமூல் தர்றோம், ஜியை வந்து பார்க்கணும்.
ம்.
மாமூல் மீன்ஸ் வந்து நீங்க தப்பா நினைக்கக்கூடாது, நாங்க ஒரு பேமெண்ட் தரோம் கட்சி நிதியா, எங்களுக்கு ஜீட்டு எப்படியா சின்ன ஜீட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு போட்டு அணத்துறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் அவர் சரி இது என்ன பார்க்கணுன்றாங்க, அவர்கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லி கேட்டு சொல்லி ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் எடப்பாடியார் என்ன பண்றாரு, அப்பயும் எடப்பாடியாருக்கு நம்பிக்கை இல்லை, சாயந்தரம் நம்மளை சந்திப்பாங்களா இல்லையா அப்படின்னு. அந்த நம்பிக்கை இல்லாத கட்டத்துல தான் நான் வெள்ளையடிக்க போறேன், திரைச்சீலை வாங்க போறேன்னு போய் சொல்லிட்டு போனது.
ம். ம். ஓகே.
டெல்லி ஆபீஸை டெக்கரேஷன் பண்ண இவர் போய் என்ன டெக்கரேஷன் பண்ண போறாரு,
ஆமா, ஆமா. ம்.
போனாரு. அப்புறம் அவங்க இழுத்து அடிச்சு பாப்போமா பார்க்க மாட்டோமா, 1 ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணுவோம், அமித்ஷா அவர்கள் வீட்டு பக்கத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ரெடியா இருங்க
ம். ஓகே.
அப்படிதான் சொல்லப்பட்டது.
ஓ!
சாயந்தரம் மீட் பண்றோம்னு சொல்லி முத நாள் காலையில அப்படின்ற எந்த வித அறிவிப்பும் அவங்க சொல்லலை.
ம்.
பீதியை கிளப்புறக்கா என்ன பண்றாங்கன்னா, முத நாள் அமித்ஷா ஊர்லயே இல்லை டெல்லியில, ஆனா வர சொல்றாங்க.
சரி.
அடுத்த நாள் காலையில அவர் போறாரு, போறப்பயே ஊர்ல இல்லை அமித்ஷா வந்துருவாரான்னு அந்த பதட்டத்தை ஏற்படுத்தி, இந்த கிரிக்கெட் மேட்ச்ல கடைசி ஓவர் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி எடப்பாடியார் வந்து பதட்டத்தை ஏற்படுத்தி வெளியும் சொல்ல முடியாம, அதுக்கப்புறம் வந்து வெள்ளையடிக்க போனேன், ஆபீஸ்க்கு டெக்கரேஷன் பண்ண போறேன்னு சொல்ல வச்சுட்டு கடைசி நேரத்துல போன் அடிச்சிருக்காங்க.
ம். ஓகே. அந்த மாதிரி. சரி.
போன் அடிச்சோடனே எடப்பாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, பழைய பிள்ளை எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு இப்போ உள்ள திரைப்படம் எம்ஜிஆர் திரைப்படங்களை பற்றி கூட தெரியாது அப்படின்றது அவருக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் பழைய பில்லா படம் அதெல்லாம் பார்த்து பாருல, அந்த மாதிரி என்ன பண்றாரு, கார் மாறி மாறி போகலாம், அப்பதான் பத்திரிக்கையாளர்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒரு இனோவால போறார்.
ம். ம். சரி.
இனோவால போனோடனே அங்க வந்து ஒரு ஆடி காரை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வெளிநாட்டு கார், 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார், பென்ட்லேன்னு சொல்லி அந்த காரை நிறுத்தி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்ப எடப்பாடியார் பத்திரிகையாளர்களுக்கு தெரியக்கூடாதுன்றக்காக, அதாவது பத்திரிகையாளர் நமக்குலாம் தெரியும் இல்லையா, எடப்பாடி இவரை சந்திக்க போறார், அமித்ஷா சந்திக்க போறாருன்னா ஒண்ணு வீட்டுல சந்திக்கணும், இல்ல ஆபீஸ்ல சந்திக்கணும்.
<laughs> ஆமா. ஆபீஸ்ல சந்திக்கணும். ஆமா.
இவர் சொல்லலைன்னா இது அமித்ஷாவோட சோறு சொல்லிடுவாங்க நமக்கு.
சொல்லிருவாங்க. ஆமா.
எங்க தலைவர் வந்துட்டாருங்களா, ஆபீஸ்ல இருக்காருங்களா, இல்ல இல்ல வீட்டுல தான் சந்திக்கிறாங்கன்னு அவங்க சொல்லிடுவாங்க.
ஆமா.
இந்திக்காரனுக்கு என்ன இருக்கு, நம்மகிட்ட சொல்லக்கூடாது.
ஆமா. ஆமா. ம்.
அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. வீட்டுல சந்திக்கிறாருன்னு இவர் இனோவால இவர் வந்து பத்திரிகையாளர்களுக்கு தெரியாம போறாராம், டெல்லி பத்திரிகையாளருக்கு தெரியாம இனோவால போய் அங்க இறங்கிட்டாரு.
ம். <laughs> சரி.
சரி, வெளியில வரும்போது மைக்கை போட்டுருவாங்கன்னு சொல்லி என்ன பென்ட்லே கார்ல ஏறி வர்றாரு,
ஓகே. வேற கார்ல. ம்.
வேற கார்ல ஏறி வர்றாரு. கடைசியில வடிவேல் மாதிரி வந்து பாடி ஸ்டூடா கொண்டைய மறைக்கலையே அப்படின்ற மாதிரி, எப்படா கண்டுபிடிக்கிறீங்க இந்த கார்ல வர அந்த கார்ல வரேன்னா கொண்டைய மறைச்சாரு மாதிரி கண்டுபிடிச்சாங்க.
<laughs> <laughs> ஓகே.
நான் பத்திரிகையாளர்கள் கடைசியில் மைக்கை கொண்டு தொண்டையில நீட்டுறாங்க. நீட்டும் போது ஐயா வேணாம் இங்கேயும் வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு கடைசியில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன் யோசிச்சு நான் முடிச்சு சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் சந்திக்கிறார்.
ஆ. ம்.
இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா கூப்பிட்டுலாம் இவங்க போல, கூட்டணி பேசுறதுக்கெல்லாம் போல.
ஓகே.
இது வந்து எடப்பாடியார கூப்பிடுறாங்க, வந்து பார்க்கணுன்றாருன்னு அப்பாயின்மெண்ட் கேட்கிறாரு, வாங்கன்றாங்க. உடனே கிளம்புற நேரத்துல முனுசாமிக்கு போனை போடுறாரு, டக்குன்னு கிளம்பி வந்துருங்கன்னு. இப்படி ஒவ்வொருத்தருக்கா போனை போடும்போது அடுத்தடுத்த பிளைட்ல ஏறி அங்க ஒரு பெரிய கூட்டம் கூடியது.
சரி.
எல்லா ஜாதிக்காரன் சி.வி. சண்முகத்தை கூப்பிடுறாரு, கவுண்டர்களை கூப்பிடுறாரு, நாயுடு வராரு, என்ன அப்படின்னு வர்றாரு.
ம். ம். ம்.
ஏற்கனவே தம்பித்துரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்ல அங்க அந்த கட்சியில, மானத்துக்கும் ஈனத்துக்கும் பேர் போன தலைவர், மிகப்பெரிய தலைவர் அவர்.
ம். ம்.
ஸோ அவரும் வந்துடுறாரு. அங்கே வந்து எல்லாம் வந்துடுறாங்க, முனுசாமியும் கூட்டுக்கிறாங்க, எல்லாம் கூட்டு போய் பொக்கே கொடுக்குறாங்க. பொக்கே கொடுத்துட்டு நாங்கள் இந்த டாஸ்மாக் ஊழல் பற்றி ஒரு டேட்டாஸ் கொண்டு வந்திருக்கோம், இதுதான் நடக்குது, இதுதான் இருக்கு, நீங்கள் எப்படியாவது பிடிச்சி உள்ளே போடுங்க அவங்கள அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுக்குறாரு.
ம். சரி. ம்.
ஐயோ, இதெல்லாம் ஒரு உள்துறை அமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாதா? இவர் கொடுத்துட்டா தெரியுமா என்ன என்ன நடக்குதுன்னு?
தெரியாதா? சரி.
சரின்னு வாங்கிக்கன்ட்டு அங்க வந்து பீம்பாய் மாதிரி ஒருத்தர் இருப்பான்.
ம்.
யாருன்னா அமித்ஷா ஆபீஸ்ல
ம்.
பிஏ கிடையாது, கிடையாது. இந்த அப்ளிகேஷன்லாம் வாங்கி வாங்கி அவன் குப்பையில போடுற ஆளு. இல்லைன்னா எங்கேயா வச்சிருப்பான், அப்புறம் எடுத்து கொடுப்பான்.
சரி.
அப்புறம் அந்த பீம்பாயை கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிட்டு அந்த இதை கொடுத்துருக்காங்க, இதை வாங்கி வச்சுக்கப்பா அப்படின்னு வாங்கி வச்சுட்டு சரி கிளம்புங்கன்னொடனே எடப்பாடி சொல்றாரு, 3 நிமிஷத்துல சந்திப்பு முடிஞ்சிருச்சுன்னா பத்திரிகையாளர்கள் வெளியில வந்து கேட்பாங்க என்ன பண்றதுன்னு.
ம்.
அப்ப என்ன பண்றீங்க? சரி ஒரு டீ சமோசா சாப்பிட்டு போங்க, ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு போங்கன்றாங்க.
கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போங்க.
ஆமா, உட்காந்துட்டு போனீங்கன்னா நம்ம பத்திரிகையாளர் பிரேக்கிங் போடுவான்ல, 4:02க்கு உள்ள போனாரு.
ஆமா, 20 நிமிடம் சந்தித்தார்கள்.
ஆமா, நம்ம தம்பி பாண்டையெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா போடுவான் அதெல்லாம்.
ஓகே.
எப்படின்னா 4:02க்கு உள்ள போனாங்க, 4:27 வரைக்கும் அவர்கள் தீவிரமாக இந்த கூட்டணி குறித்தும் அது குறித்தும் இது பண்ணிட்டா மொத்தம் 22 நிமிடங்கள், 22 நிமிடங்கள் அவர்கள் சந்தித்து தன்னுடைய பேச்சை இதை கூட்டணி குறித்து பேசிக்கிறாங்கன்னா போடணும்ல, அதுக்கு டைம் கொடுக்கணும்ல.
ம். <laughs> ஆமா, அதுக்காக.
உட்காந்துருக்காரு. அமித்ஷா 15 நிமிஷம் கழிச்சு திருப்பி படி இறங்கி வந்திருக்காரு. என்னையா இவங்க என்ன போல யாருன்னா உட்காந்துருக்காங்க, இல்ல ஒரு 20 நிமிஷம்னாலும் பேச்சுவார்த்தை நடத்துனாதான் நம்புவாங்க, பிரேக்கிங் போட முடியும்னு சொல்லிட்டு.
<laughs> சரி.
அப்புறம் வெளியில வந்து கார் ஏறி வந்துட்டாங்க. இவங்களும் பிரேக்கிங் போட்டாங்க தம்பிகள் எல்லாரும். அடிச்சு சந்திப்பு 22 நிமிஷம் சந்தித்தார், அவர் இருந்தார், இவர் இருந்தார்னு.
சரி.
ஆனா 2 பேரும் ஒன்றும் பேசிக்கல.
ம்.
இதுல அடிப்படை விஷயம் நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, தெரியும் தான் நான் சொல்றேன், இவருக்கு ஹிந்தி சுட்டு போட்டாலும் வராது, அவருக்கு தமிழ் சுட்டு ஆமா எடப்பாடி ஹிந்தியும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது, சரியா?
சரி. ம். ம். அமித்ஷா இவருக்கு ஓகே. எடப்பாடி. அவருக்கு தமிழ் வராது. ஆமா. ம்.
அவருக்கு இங்கிலீஷும் தெரியாது தமிழும் தெரியாது.
ஆமா.
அப்ப 20 நிமிஷம் இவங்க என்ன பேசியிருப்பாங்க, எப்படி பேச முடியும் ஊம பாஷையில?
<laughs> சரி.
சோ இதையும் நம்பிட்டு பிரேக்கிங் போடுறாங்கன்றதுதான் பெரிய வைத்தறிச்சல் போட்டிருக்காங்க. சரி சந்திப்பு இரு தலைவர்கள் அப்படி பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் வந்த உடனே இப்போ ஒரு பேட்டியை கொடுத்தாரு, அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப எடப்பாடி இருக்க மாட்டார், எடப்பாடியை தூக்க போறாங்க அதிமுகல இருந்து.
ஓகே. ஓ.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு செய்த துரோகத்தினாலதான் நம்ம மைனாரிட்டி அரசா இன்னைக்கு வந்துட்டோம், இங்க மட்டும் பண்ணியிருந்தா ஒரு 20 சீட்டு நம்ம ஜெயிச்சிருக்கலாம் தமிழ்நாட்டுல.
ஓகே. ம்.
அப்ப எதிர்கட்சியோட பலமும் 20 குறைஞ்ச மாதிரி இருந்திருக்கும், நம்மளும் சந்திரபாபு நாயுடு மட்டும் வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்தி இருந்திருக்கலாம்.
ம். ம். இது வெற்றி
சந்திரபாபு நாயுடு கட்டையை கொடுத்தா நிதிஷ்குமார் உள்ள இழுத்து போட்டு இருந்திருக்கலாம்.
ஓகே.
ஆனா ரெண்டையும் கெடுத்தது யாருன்னா தென் மாநில பொறுப்பாளராக இருந்த எடப்பாடி அப்படின்னு சொல்லி பயங்கர காண்டில் இருக்காங்க.
எடப்பாடி ஓகே.
எடப்பாடியை ஒழிச்சு கட்டணுன்றதான் அவங்களோட வேலை. இப்ப என்ன அப்படின்னா, எடப்பாடி வந்து இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம சொன்னது. இப்ப அண்ணாமலை இருந்தா கூட்டணி சேர மாட்டேன்னாரு. அடுத்து வந்து ஜெயலலிதா சசிகலாவை உள்ள சேர்க்கவே மாட்டேன்னாரு.
ம்.
தினகரன் வரக்கூடாது, ஓபிஎஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இல்லைன்னா கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி தான் கட் பண்ணது. இப்ப என்ன பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னா, எதை வேணாலும் செய்யறேன் நிஜமா, நீங்க நான் பார்த்து நீங்க எதுவும் உள்ள வச்சிடாதீங்க, இந்த வயசுக்கு மேல நான் போய் ஜெயிலில் இருக்க முடியாது, நீங்க கட்சியும் பிடிக்கிறாதீங்க, நான் பாட்டுக்கு இருக்கேன், நீங்க எதாவது கூட்டணி வேணாலும் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு முதல் முறையாக இந்த நம்பரை நம்ம தான் பிரேக் பண்ணோம்.
ம். ம்.
என்னன்னா, அதிமுக பாஜகவோட கூட்டணி கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணியில நீ சேர்ந்துக்க, உனக்கு 100 சீட்டு தரோம்.
ஓகே. ஓகே. ஓ,
பாஜக தலைமையில இருக்கு. இப்ப பேசிட்டு தான் இருக்காங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக இணைகிறது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக தலைமையிலான கூட்டணியில அதிமுக இணைந்து 134 இடங்கள்ல போட்டி போடுதுன்றதுதான் நம்ம 6 மாசமா சொல்லிட்டோம். அவங்க எடுத்துட்டு அவங்க பார்த்து தான் இவங்களுக்கு கொடுப்பாங்க, இவங்க அவங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் கிடையாது.
அப்ப அதாவது 100 இடங்கள், 100 இடங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கா, 100 இடங்கள் அதிமுகவுக்கா?
ஆமா, 100 இடங்கள் தேசிய முதல்ல இப்படிதான் பேசினாங்க.
ஓகே, 134 இடங்கள் அதிமுகவுக்கு. ஓகே.
அதிமுக கொடுத்துட்டு அந்த 100 இடங்கள்ல அவங்க கொஞ்சம் அவங்க 60 எடுத்துக்குவாங்க.
ஓகே.
எது யாரு? பிஜேபி.
பிஜேபி. அப்ப வெற்றி பெற்றால் கிட்டத்தட்ட துணை முதலமைச்சர் அதை நோக்கி நகர்றாங்க.
ஆமா, பெரிய கட்சியில தேசிய கட்சி செல்வம். ஆமா, தமிழ்நாட்டுல பிஜேபி பயங்கர செல்வாக்கு இருக்குல்ல, 60 சீட்டு குறைச்சி வாங்கினா ரொம்ப மரியாதை இருக்காதுன்னு சொல்லி வாங்கிட்டு அவங்க 5 5 கொடுப்பாங்க.
ஓகே. <laughs> ஆமா, கரெக்ட். ஓகே.
ஜி.கே. வாசனுக்கு 3 சீட்டு, அவருக்கு, அவர் டிரைவருக்கு, அவர் பிஏக்கு, இந்த மாதிரி அவங்க இப்போ அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்காருன்னா அவருக்கு ஒரு 3 சீட்டு, அண்ணன் யாராவது சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா கொடுங்க அப்படின்னு.
ம். ம்.
இந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகும்போது தாம்பூலம் கொடுத்து விடுவாங்க.
ம்.
ரொம்ப வேண்டியவங்களா இருந்தால் நின்று 2 எடுத்துட்டு போங்க அண்ணனுக்கு கொடுங்க, 2 தேங்காய் அப்படி யாராவது கொடுங்க.
அந்த மாதிரி போன வாட்டி நாடாளுமன்ற தேர்தல் எப்படி நினைச்சு நினைக்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? டிடி தினகரனுக்கு 2 சீட்டு கொடுத்தாங்க. அவர் வேண்டாம் வேணாம் எனக்கு ஒரு சீட்டு போதுன்னாரு. நான் ஒண்ணுதாங்க என்ன 2 கொடுக்குறாங்கங்க, நாலு எங்கங்க இருக்குது அப்படின்னாரு.
ஆமா, அவர் எங்க யாருக்கு போய் அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதான் இப்ப ஜி.கே. வாசன் வேணான்னு சொல்லிட்டு இருக்காப்புல.
சரி சரி,
ஏன்னா டிரைவர் ரொம்ப நாளா கூட இருக்காரு, உங்க பிஏ இருக்காரு, கொடுத்து விடுங்கண்ணே
ஒரு சீட்டை கொடுத்து விடுங்க, ஐயோ போட்டு
அப்படின்ற மாதிரி கூட்டணி பேசி அந்த 100 சீட்டை அவங்க பிரிக்க போறாங்க. 124 34 வந்து எடப்பாடி கொடுக்க போறாங்க.
சரி.
எடப்பாடி கிடையாது கட்சியில. இன்னும் கொஞ்ச நாள் போக போக உங்களுக்கு தெரியும், 6 மாசத்துல எடப்பாடி ரீப்ளேஸ் பண்ணப்பட்டு செங்கோட்டையன் அந்த இடத்துல வந்துருவாரு.
ஓ.
வந்துட்டு RSS என்ன சொல்லுது அப்படின்னா, எவனை நம்பியும் கட்சி கிடையாது, இந்த இயக்கம் யாரையும் தனிப்பட்ட நபர்களை நம்பிய இயக்கம் கிடையாது.
ம். ம்.
RSS இயக்கம் அப்படின்றது வந்து கொள்கையின் அடிப்படையிலான இயக்கமே தவிர தனிப்பட்ட தலைவர்களோ தனிப்பட்ட மனிதர்களை வைத்து அந்த இயக்கம் கிடையாது.
ம்.
அதனால இந்த அண்ணாமலை, மோடிஜி, அமித்ஷாஜி எல்லாம் தூக்குங்கன்றாங்க.
ஓ.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தானே கட்சியை பலப்படுத்தி மேல கொண்டு வந்தாங்க, இப்ப ஜி தானே உலக தலைவரா இருக்காரு அப்படின்னாங்க.
ம். ஆமா.
அவங்க கழுவி கழுவி ஊத்துறாங்க. உலக தலைவர்னு போய் அவமானப்பட்டு வந்தது போதாதா, அது என்ன கர்மாந்திர தலைவரோ வேண்டான்றாங்க.
ம். ஓகே.
3 வருஷம் தான் தலைவராக ஒருத்தர் இருக்கணும் பாஜகல.
ம்.
ஒரு 2 முறை தான் பிரதமராக இருந்தாலும் ஆட்சியில இருக்கணும்.
ம்.
75 வயசுக்கு மேல போயிடணும்.
ம்.
ஏன்னா இதுதான் கட்சியோட சட்டத்திட்டம்.
அப்புறம் சொன்னாங்க, அண்ணாமலை தானே கட்சியை தமிழ்நாட்டுல இப்ப காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டி எல்லாம் பண்ணாரு, திறம்பட ஒரு பிஆர்ஓ இருந்தாரு, அவர் எப்படி தூக்குறது அப்படிங்கும்போது எந்த இண்டிவிஜுவலை நம்பியும் ஆர்எஸ்எஸ் கிடையாது, பிஜேபி கிடையாதுன்றதான் நம்ம கட்சியோட கொள்கை.
ஓகே. ம். ம். ம்.
அதனால முதல்ல யாரெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள பூரா தூக்குங்க. மத்திய பிரதேசத்துல நம்ம என்ன பண்ணோம், ராஜஸ்தான்ல யாருன்னே தெரியாத ஒரு ஆளை கொண்டு நம்ம சிஎம் ஆக்கலையா?
ஓகே. ம்.
மத்திய பிரதேசத்துல ஒரு சிஎம் ஒரு யாதவ கம்யூனிட்டியை சேர்ந்தவர் ரொம்ப கம்மியான மைனாரிட்டியில இருக்கக்கூடிய ஆளை தூக்கி போட்டு சிஎம் ஆகலையா?
ஆமா.
அவர் யாருன்னே பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட தெரியாது.
எஸ். தெரியாது. ஆமா, ஆமா, ஆமா.
இதுதான் நம்ம கொள்கை. அதனால நம்ம ஆர்எஸ்எஸ்ல இருந்து இப்ப முருகன் எப்படி வந்தாரு?
ம். ஆமா, திடீர்னு எங்க இருந்தாலும் தெரியல யாருக்குமே தெரியல.
தமிழ்நாட்டுல முருகன் இட்லி கடைன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த முருகனை எவனுக்குமே தெரியாது வர்ற அன்னைக்கு வரைக்கும்.
ம்.
ஸோ அப்படி இந்த முருகனை கூப்பிட்டு ஆக்கலையா? அந்த மாதிரி நாங்க ஒரு தலைவர்களை உருவாக்குவோம் ஆர்எஸ்எஸ்ல.
ம்.
அவர்களை தலைவர்களை நம்பி இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கமும் பிஜேபி இருக்கக்கூடாதுன்றதான் நம்ம கொள்கை அப்படின்ட்டு இப்ப இந்த வார் போயிட்டு இருக்கு.
எஸ்.
30ஆம் தேதி ஜி போறாரு, அங்க வர சொல்லிட்டாங்க, பிராது கொடுத்துட்டாங்க, ஜி ஆஜராக.
எங்க ஆர்எஸ்எஸ்?
அங்க நாக்பூர் தலைநகர் ஆர்எஸ்எஸ்.
Okay okay.
இப்போ ஜி வரமாட்டேன்றாரு அப்படி இப்படின்னு இந்த சண்டை வந்து 1.5-2 வருஷமா போயிட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்து ஹைதராபாத் கூட்டத்தில் 2023 ஆர்எஸ்எஸ் கூட்டம் நடந்ததுல இருந்து இந்த வாக்கிய தகராறு போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதுல ஜி வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரு. எதையாவது ஆட்டையை போட்டாரு, அவங்க எதிர்பார்க்காம அவங்க ஆளே காசு கொடுத்து விலைக்கு வாங்கிறாரு நட்டா போன்றவர்களை.
ஓகே.
இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க யாருக்கு அடிமையாகாத ஒரு வயதான ஒரு நபரை தூக்கி பாஜக தலைவராக போட போறாங்க. அவர் காசுக்காக மயங்க மாட்டார், எதுக்குமே மாட்டார்.
ஓகே.
ஆர்எஸ்எஸ் கொள்கையில ஊறி போனவர்,
ஓ. இல்ல, தலைவர்னா நீங்க வந்து இப்ப ஜேபி நட்டா அமித்ஷா இருந்த அந்த பொறுப்பா அல்லது இங்க அண்ணாமலைக்கு சொல்றீங்களா?
நெல்லிக்காய் ஊறுகா மாதிரி தேன்ல நெல்லிக்காய் ஊறப்பட்டா இருக்கு. அந்த மாதிரியான இல்ல தலைவர், பாஜக தலைவராக ஒருத்தரை போடுவாங்க ஆர்எஸ்எஸ் காரர்.
தேசிய அளவுல, பாஜக தேசிய அளவுலயே சொல்றீங்க. ஓகே.
அவர் பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அப்படி ஆள் தான் வருவாரு.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா தமிழ்நாட்டு தலைவரை தூக்கணுன்றாங்க.
ஓகே.
அப்ப இவங்க கேட்கறாங்க, யாரு ஜியும் சின்ன ஜியும், கட்சியை வளர்த்து ஒரு நாள் அடி வாங்கி பீ வாங்கி கடி வாங்கி கட்சியை நடத்தி பொய்யா சொல்லி நடத்திட்டு இருக்க ஆளுக்கு நம்ம என்ன பரிகாரம் செய்யறதுன்னு மத்திய அமைச்சர் ஆக்கிருங்க வேணா, அண்ணாமலை மத்திய அமைச்சர் ஆக்கிட்டு வேற ஆர்எஸ்எஸ் தலைவராக போட்டிருக்கேன்றாங்க.
ஓ.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் வரைக்கும் அண்ணாமலை இருக்கட்டும், அண்ணாமலை இருந்தால் தான் அங்கே கரெக்டாக வரும், அப்பதான் யாரையா பிடிச்சி உள்ள போறதுக்கு லிஸ்ட் எடுக்க முடியும், ஏதாவது ஒருத்தர் இது பண்ணலாம், அங்கே கரடி வேலை பார்த்து எதையாவது பொய்யும் புரட்டு பித்தலாட்டம் பேசுறதுக்கு நமக்கு ஆள் வேணும் அப்படிங்கும் போது தான் இந்த வாரம் தான் போயிட்டு இருக்கு.
ஓகே. ம். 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 ம்.
இது வந்து அடுத்த மாசம் ஃபர்ஸ்ட் வீக் இல்லை செகண்ட் வீக்ல ஒரு முடிவுக்கு வந்துடும்.
ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்போ.
அண்ணாமலை இருக்காரா, மத்திய அமைச்சர் ஆக போறாரா, இங்க ஆளை மாத்த போறாங்களா, இல்லை அண்ணாமலை தான் எலெக்ஷன் வரைக்கும் தொடர்வாரா அப்படின்ற ஒரு விஷயமும், அதே மாதிரி அகில இந்திய தலைமை வந்து மாறி ஆர்எஸ்எஸ் கையில தான் போக போகுது.
ஓகே.
ஜேபி நட்டா வந்து முடிஞ்சு போச்சு, அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணது முடிஞ்சு போச்சு, சும்மா டம்மியா கிடக்காப்புல வேற ஒரு ஆர்எஸ்எஸ் காரரை உள்ள கொண்டு வருவாங்க.
ஓகே.
இதற்கான பேச்சுவார்த்தை பெரிய அளவுல நாக்பூர்ல நடந்து முடிஞ்சு விட்டது. ஜி 30ஆம் தேதி போனாரு அப்படின்னா அவர்கிட்ட வார்ன் பண்ணி சொல்லி நீங்க இந்த வரைக்கும் போதும்னு சொல்லி இப்ப ஜிட்ட என்ன அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா, இந்த பிறந்த நாளோட நீங்க போயிருங்க, 75 வயசு முடியுது,
ஓகே. ம். ம். ம்.
எஸ்.
அப்படிங்கும்போது ஒத்துக்க மாட்டாரு அவர். ஏன்னா இப்போ ஒன்று ஒன்ஸ் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு, இருந்துட்டு போட்டோம் இந்த 4 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு முடிவானதா அங்கிருந்து வரக்கூடிய தகவல் இருக்கு. ஆனா இவர்களோட ஆதிக்கம் குறைஞ்சிரும்.
ஓகே.
இனி அமித்ஷாலாம் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டார் கூட்டணிக்கெல்லாம்.
ஓகே.
இப்ப அமித்ஷா போய் இவங்க பார்த்துட்டு வந்தாங்க.
ஆமா.
இப்ப அண்ணாமலை அமித்ஷா கூப்பிட்டுருக்காருல்ல, இது 2 பேர் கருத்தையும் கேட்டுக்குவாங்களே தவிர அடுத்த மாசம் முதல் 2வது வாரத்துல அகில இந்திய அளவுல ஒரு தலைவர் நியமிக்கப்படுவார் பாஜக.
எஸ். ம். ஓகே. அவர்தான் மேல் ஃபர்தரா.
அவர் இருப்பாரு, அமித்ஷா பேச்சுவார்த்தை நடத்துவாரு.
ஓகே.
ஆனா அந்த RSS தலைவர் ஓகே பண்ணாம இவங்க எதையுமே செயல்படுத்த முடியாது.
ஓகே. ஓகே. நிறைவா ஒரு கேள்வி தோழர்.
அப்ப அந்த RSS சார்பில் யாரை கையை காட்டுறாங்கன்னா இவர் செங்கோட்டையன்.
ஆ. ம். ம். ஓ! ஓகே. இங்க தமிழ்நாட்டுல. ஓகே.
செங்கோட்டையன் இருக்க அமைதியான தலைவர், அவங்க கட்சிக்கும் நல்லா இருக்கும், நமக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கும்.
ஓகே.
அவங்க கட்சியிலயும் ஒரு ஜாதி பாகுபாடற்ற ஒரு தலைவரா இருக்கும்.
சசிகலா உள்ளிட்டவர்களையும் அவர் வந்து உள்ளே இதுல பண்றதுக்கு ஒண்ணும் பிரச்சனை இருக்காது.
ஆனா அரவணைச்சு போவாரு. அவர் சொன்னா எல்லாரும் கேட்பாங்க, தொண்டர்களும் கேட்பாங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காருன்னு சொல்லி அவங்களோட சாய்ஸ் தான் செங்கோட்டையன்.
Okay, okay. ஓகே. நிறைவா ஒரு கேள்வி தோழர். இப்போ இந்த கூட்டணிக்குள்ள தேமுதிக இருக்குதா இல்லையா? ஏன்னா தேமுதிக வந்து திமுக பக்கம் நகர்வதற்கான ஒரு முயற்சி நடப்பதாக ஒரு செய்தி வந்து உங்க கவனத்துக்கு வந்திருக்க கூடும். இது உள்ளபடியே நடக்குதா? தேமுதிக இந்த அணியிலமா நீடிக்குதா? இப்போ இப்படி ஒரு அணி தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக, பாஜக, பாமக, நீங்க சொன்ன மாதிரி திரு ஜான் பாண்டியன், திரு கிருஷ்ணசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்டவற்றோடு ஒருவேளை தேமுதிக இருக்கலாம் அல்லது இல்லாம இருக்கலாம். இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் அது எவ்வளவு தூரம் வலுவான கூட்டணியா இருக்க வாய்ப்பு இருக்குது? அது டஃப் ஃபைட்டை கொடுக்குமா? ஓட்டு வந்து பரஸ்பரம் ரெண்டு பக்கமும் டிரான்ஸ்பர் ஆகுமா? அதாவது அதிமுக ஓட்டு பாஜக டிரான்ஸ்பர் ஆகுமா?
அதாவது அதிமுக ஓட்டு பாஜக டிரான்ஸ்ஃபர் ஆகாது. எப்படின்னா இவங்க உள்ள வந்தாங்கன்னா இது வெளியில போயிடும்.
ஓகே.
மாமியார் மருமக மாதிரி தான். மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டைன்னா மாமியார் வீட்டுக்குள்ள வந்துன்னா மருமக 3 நாள் வெளியூர் போயிடும் அப்படின்ற மாதிரி தான்.
ம். ம்.
பாஜகவோட அந்த 4-5% ஓட்டு உள்ள வருது அப்படின்னா
ம்.
நடுநிலையாளர்களும் பாஜகவை பிடிக்காத அதிமுகவினரும் மைனாரிட்டிகளும் அப்படியே வெளியில ஒரு 7% வெளில போயிடுவாங்க.
ஓகே.
அதனாலதான் எடப்பாடி அடம் பிடிக்கிறாரு பிஜேபி வேண்டான்னு சொல்லி
ஓகே.
அடம் பிடிக்கிறார். அதுக்கப்புறம் என்னன்னா தேமுதிக வந்து ஒரு கணக்கிலே கிடையாது, அது 1.5% தான் ஓட்டு இருக்காரு. ஸோ இப்போ இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தேமுதிகவை அந்த அம்மாலாம் வந்து ஒரு அரசியல் தலைவரே கிடையாது, அதெல்லாம் வந்து ஒரு நம்பகத்தன்மையான ஆளும் கிடையாது, அதெல்லாம் திமுகல உள்ள சேர்க்க மாட்டாங்க.
ம். எஸ்.
அந்த அம்மாவே வராது.
எஸ். ஓகே.
நான் அந்த அம்மா பேசுற பேச்சுக்கும் அந்த பையங்க இருக்காங்கல்ல 2 பசங்க, இவங்களெல்லாம் கட்டி மேய்க்க முடியாது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால திமுக வந்து அழைக்காது.
ஆமா.
இந்த 1.5% ஓட்டுக்காக ஓனான போட்டு இது பண்றாங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஓகே.
ஆனா இந்த அம்மையார் வந்து எம்பி ஆசைப்படுது. ஆனா எடப்பாடி அவ்வளவு சீக்கிரம் ஒரு எம்பி என்றது மேலவை எம்பி வந்து அசால்ட்டா தூக்கி கொடுத்துட மாட்டார்.
ஓகே. ஆமா. எவ்வளவு பெரிய ம்.
அவ்வளவு சீக்கிரம்லாம் கொடுத்து, ஏன்னா 1.5% ஓட்டு கூட இல்லாத பிரேமலதாக்கு இப்ப ஜி.கே.
எவ்வளவு? ஆமா.
வாசன் கொடுத்தாலும் அதுக்கு ஒரு இது இருக்கு.
எஸ்.
ஜி.கே. வாசன் லாபி பண்ணி இப்ப இந்த நேற்று போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காப்புல.
ம்.
அதுக்கப்புறம் சின்னஜியை சந்திப்பாரு. ஏன்னா இவருக்கு உங்க அப்பா பேரு ஒண்ணு இருக்கு. கட்சி ஓட்டு இல்லைன்னா கூட குடும்பத்திலேயே ஓட்டு போட மாட்டாங்க, அது வேற.
ஆமா ஆமா.
3 ஓட்டு தான் விழுகும் கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட.
ம் ம்.
இருந்தாலும் அவர் வந்து ஒரு மூப்பனார் பையன் அப்படின்ற ஒரு லாபி, டெல்லியில நீண்ட நாளா மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு.
ஓகே
அந்த லாபி தெரியும் அவருக்கு. அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாலும் எடப்பாடியை கொண்டு போய் எங்கேயாவது கோர்த்து விடுவார்.
ஓகே.
சொல்லி இல்லையா ஐயா பார்க்கணுன்றாருங்க, தயவுசெய்து அவரை பாருங்க நீங்க அப்படின்னு சொல்ற அப்படின்னு பிரேமலதா வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
<laughs> சோ இவங்களை கூட்டணி வைத்துக் கொள்வதும் பெரிய அளவுல வலு இல்லாத.
அதனால பிரேமலதாலாம் வந்து கணக்குல எடுக்க மாட்டாங்க, எம்பி சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால அந்த அம்மா சும்மா மிரட்டலா இதை ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறாங்க, திமுக நாங்க போக போறோம் அப்படி இப்படின்னு.
Okay
அங்க போனா ஒரு 5 சீட்டு தரேன்னு வேற எடப்பாடியார்.
okay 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 okay.
Edappadi இருக்க மாட்டாரு, அது வேற, அவர் இல்ல.
இருந்தா ஓகே ரைட்.
இருந்தாலும் அவர் இருந்தாலும் 5 சீட்டுக்கு மேல தரமாட்டாரு. இப்ப எடப்பாடியாருக்கு மனசுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு.
ஓகே. நன்றி தோழர்.
கட்சியில ஆளாளுக்கு எங்க இரும்பு தலைவர், பித்தாள தலைவர், செம்பு தலைவர் எல்லாம் சொல்றாங்கல்ல.
<laughs> ஆமா.
செம்பு கம்பியும் இரும்பு கம்பியும் மீட் பண்ணுச்சு, அப்புறம் வந்து பைப்பு கம்பியும் டிஎம்டி கம்பியும் மீட் பண்ணுச்சுன்னா சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
மதுரையில ஒருத்தர் இருக்காப்புல, முன்னாள் அமைச்சராக இருந்தவர் சொல்றாரு, கம்பியும் கம்பியும் மீட் பண்ணுச்சுன்னா ஏன்னா வெல்டா வைக்க போறாங்க, இதெல்லாம் கட்டுறமா கட்டுறாங்க.
ம். அதான். ஆமா. ஓகே <laughs> ஓகே
இவர் பெரிய இரும்பு மனிதரா, இவர் என்ன இரும்பு மனிதர் அப்படின்றது தெரியல. அந்த இது மாதிரி தீப்பொறி திருவ மாதிரி இரும்பு மனிதனா கொண்டா வெல்டு அடிச்சு பார்ப்போம் ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி கூட்டு போய் வெல்டு கில்டு அடிச்சு விட போறாங்க.
<laughs>
ஸோ அந்த மாதிரி இவங்க காமெடியன்ஸ் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. பட் ஆனா கட்சியோட செட்டப்பே மாறப்போகுது.
ஓகே ஓகே. சோ அதிமுக முழுமையான அமைப்பை நன்றி தோழர்.
அதை விரைவில் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்வி சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். மிக நேர்த்தியாக விரிவாக பல்வேறு பின்னணி தகவல்களையும் தொகுத்து தந்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றி.
நன்றி.
நேரலாம் சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.